வணக்கம் நேயர்களே, Thanjavur Samayal Santhoshini. வாங்க சில்லி சிக்கன் செய்யலாம். சிக்கன் வந்து முக்கால் கிலோ எடுத்துருக்காங்க. நல்லா சுத்தம் பண்ணி கழுவிட்டு அதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் கலருக்காக மிளகாத்தூள் போட்டிருக்கேன். உப்பு போட்டு தயிர் ஊற்றி நல்லா பிணைஞ்சி வச்சிடணுங்க. ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறினா தான் கறி சாஃப்டாக இருக்கும். இப்போ பட்டை மிளகாய் வந்து நம்ம வேக வச்சு அஞ்சு நிமிஷம் தண்ணி ஊற்றி அதில் வேக வச்சு எடுத்துகிட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இதில் வந்து ரெண்டு ஸ்பூன் மைதா, ரெண்டு ஸ்பூனு வந்து சோள மாவு போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூனு மிளகுத்தூள், இதுக்கு தகுந்த உப்பு போட்டு இதை நம்ம தண்ணி ஊற்றி கரைச்சிடலாம். இப்போ இதில் தனியாக ஒரு ஸ்பூனு ம சோள மாவு எடுத்து வச்சுருக்கேன். இதை தனியாக கரைச்சி வச்சுக்கலாம். இப்போ மிளகாய் வந்து நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு. இது தக்காளி சாஸு, இஞ்சி பூண்டு பொடுசாக அரிஞ்சு வச்சுருக்கேன், குடமிளகா, வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். வாங்க இப்போ நம்ம இதை கரைச்சிடலாம். இப்போ இந்த கரைச்சதை வந்து நம்ம இதில் ஊற்றிடலாங்க. அதில் ஊற்றி ஃபுல்லாக பிணைஞ்சி எண்ணெயில் போட்டு எடுத்துடலாம். வாங்க அதை அப்படியே போட்டு எண்ணெயில் எடுத்துடலாம். இப்போ நல்லா எண்ணெய் காஞ்சிட்டுங்க, நம்ம இதை போட்டு எடுத்துடலாம்.
சாமி.
ஒன்றுமே போட கிடையாது. இப்போ நம்ம இது எல்லாத்தையும் இப்படியே போட்டு எடுத்துடலாங்க. இந்த எல்லாத்தையும் எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சுங்க. இப்போ அடுப்பு ஆன் பண்ணி கடாய் போட்டிருக்கோம். இப்போ தாளிக்கலாம் வாங்க. பூண்டு பொடுசாக நறுக்கி போட்டிருக்கேங்க, இஞ்சி பொடுசாக நறுக்கி போட்டிருக்கேன், வெங்காயம் போட்டுக்கலாம். அப்புறம் குடமிளகாயும் போட்டுடலாம். நம்ம மிளகாய் வந்து அரைச்சி வேக வச்சு கொதிக்க வச்சு வச்சு அரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள், அதை இதில் போட்டுடலாம். இந்த மிளகாய் அரைச்சி வச்சுருக்க அதை ஊற்றிடலாங்க. தக்காளி சாஸையும் ஊற்றிடலாம். ம் சோள மாவு கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை ஊற்றிடலாங்க. எலுமிச்சம்பழம் கொஞ்சம் ஊற்றிக்கலாங்க. நீங்கள் வந்து வினிகர் கொஞ்சம் ஊற்றிக்கலாம், சோயா சாஸ் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். கலருக்காக கொஞ்சம் இது கேசரி பவுட்ரு ஊற்றிக்கலாங்க.
யார்கிட்ட சொல்ற?
இப்போ இதை கறி சிக்கனை போட்டுடலாங்க. அதில் போட்டு ரெண்டு கிளறி கிளறிட்டு அவ்வளோதான், சில்லி சிக்கன் ரெடி.
சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ஹோட்டல்லாம் போய் சாப்பிட வேணாம், நம்ம வீட்டிலே செஞ்சிடலாம். சில்லி சிக்கன் ரெடி ஆகிட்டுங்க. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஹோட்டல் சுவையில் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.